வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கடலூரில் பத்திரிகையாளர் சார்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம் ஜனவரி பதினொன்று. கடலூர் பத்திரிகையாளர்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சி பி ஆதித்யா செந்தில்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ஜெயக்குமார் நிகழ்வில் கலந்து கொண்டு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு நினைவுப் பரிசுகளையும் வழங்கினார்கள். சமத்துவ பொங்கல் விழாவில் மாக்கோலமிட்டு மண்பானையில் இஞ்சி, மஞ்சள் போன்றவற்றால் அலங்கரித்து பொங்கலிட்டு இயற்கைக்கு நன்றி கூறி படைத்தனர். இப்பொங்கல் விழாவில் செய்தி மக்கள் தொடர்பு உதவி அலுவலர் பாலமுருகன், மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் ராமச்சந்திரன், மூத்த பத்திரிகையாளர்கள் Duraikannu, Kumar, Shankar, Venkat, Bala, Murugan, Pari, Ambrose, Prem, C K Rajan, Kannadasan, Vivek, Sasi, Naga உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் குடும்பத்தினர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக கடலூரிலிருந்து மாவட்ட செய்தியாளர் சி கே ராஜன்.